Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரிப்புத்தூரில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு சேருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. மண் வருங்க, அருமையான செம்மண்ணுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ் தானுங்க. கரெக்டாக ஒரு கிலோமீட்டருக்கு இந்த லேண்டுக்குங்க. மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக ரோடு பேஸில் உங்களுக்கு ஐம்பது சென்ட் வாங்கணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. இந்த ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி இந்த சைடு ரோடு பேஸ் வந்துடுதுங்க, அந்த சைடு மண் ரோடு வந்துடுதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க கார்னராக வந்துடுதுங்க. இது வருங்க ரோடுங்க, மண் ரோடுங்க, ஏழு மீட்டர் ரோடுங்க. இந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடுங்க, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் சேர்ந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.